Hi friends, welcome to my channel. இந்த வீடியோவில் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, போன வாரம் நம்ம Swiggy யில் எவ்வளோ earnings பார்த்தோம் அப்படிங்கிறத பற்றி தான் இந்த வீடியோவில் நான் உங்களுக்கு ஒரு ப்ரூஃபோடையே காட்ட போகிறேன். ஸோ அது மட்டும் இல்லாமல் போன வாரம் நம்ம எப்படிலாம் ஆர்டர் வந்து பார்த்தோம். ஸோ அதில் வந்து பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு பிக் ஆர்டர் போனஸ் அப்படின்ட்டு ஒரு ஆர்டருக்கு வந்து எக்ஸ்ட்ரா அமௌண்ட் போட்டாங்க. ஸோ அதை பற்றி நான் இந்த வீடியோவில் உங்களுக்கு சொல்கிறேன். ஸோ அது மட்டும் இல்லாமல் அந்த எக்ஸல் ஆர்டர் வந்து நான் எப்படி வந்து ப்ராசஸ் பண்ணேன் அப்படிங்கிறத பற்றி இந்த வீடியோவில் நான் உங்களுக்கு தெளிவாக சொல்கிறேன். ஸோ உங்களுக்குமே இந்த அனுபவம் வந்து நடந்திருக்க நிறையவே வாய்ப்பு இருக்குது, சரிங்களா? நீங்கள் இப்போ தான் நம்ம சேனலுக்கு புதுசாக வரீங்க அப்படின்னா சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வாங்க இப்போ வீடியோக்குள்ள போகலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நம்ம Swiggy யில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா செப்டம்பர் 1ஆம் தேதியிலேருந்து செப்டம்பர் 7ஆம் தேதி வரைக்கும் எவ்வளோ earnings பார்த்தோம் அப்படிங்கிறத ஃபர்ஸ்ட் பார்த்துடலாம். அதுக்கப்புறமேட்டு எக்ஸல் ஆர்டர் போனஸ்னா என்ன, அதை எப்படி நம்ம வந்து வாங்குறது, அவங்க எதனால் அதை வந்து தருவாங்க அப்படிங்கிறத நான் அடுத்த பார்ட்டாக சொல்கிறேன், சரிங்களா? ஸோ Swiggy யில் வந்து போன வாரம் நம்மளுக்கு நல்லாவே ஆர்டர் வந்ததுங்க. ஸோ அது மட்டும் இல்லாமல் 3 நாள் வந்து பார்த்தீங்கன்னா கவர்மெண்ட்டு லீவ்ல இருந்துச்சு, சரிங்களா? ஸோ ப்ளஸ் அது வந்து நம்மளுக்கு கொஞ்சம் ப்ளஸ்ஸாகவே இருந்தது, ஆர்டர் வந்து கொஞ்சம் அதிகமாகவே வந்தது, சரிங்களா? ஸோ நம்ம வந்து பார்த்தீங்க அப்படின்னா வீக்லி மினிமம் கேரண்டி தான் வந்து நம்ம ஓட்டிகிட்டு இருக்கோம், சரிங்களா? இந்த வீக்லி மினிமம் கேரண்டி பற்றி இன்னமுமே நிறையா பேர் கேட்டுட்டு இருக்கீங்க. ஸோ வீக்லி மினிமம் கேரண்டி அப்படின்னா நம்ம வந்து பார்த்தீங்கன்னா அவங்க கொடுத்துருக்கக்கூடிய டார்கெட்டோடைய ஆர்டரை கம்ப்ளீட் பண்ணிட்டோம் அப்படின்னா நம்மளுக்கு வந்து அவங்க ஒரு சில எக்ஸ்ட்ரா வந்து வீக்லி இன்சென்டிவ் மாதிரி கொடுப்பாங்க. ஸோ அதை தான் வந்து பார்த்தீங்கன்னா மினிமம் கேரண்டி அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ நாம வந்து பார்த்தீங்க அப்படின்னா 140 ஆர்டர் போன வாரம் வந்து முடிச்சாச்சு, சரிங்களா? ஸோ அதுக்கு கீழேயுமே நிறைய ஸ்லாப்லாம் இருக்குது. பட் நாம ஓட்டினது வந்து பார்த்தீங்க அப்படின்னா 140 ஆர்டர் தான். ஸோ அந்த 140 ஆர்டருக்கும் நம்மளுக்கு வந்து ஓரளவுக்கு ஏர்னிங்ஸும் அதிகமாகிடுச்சு. ஸோ ப்ளஸ் நம்மளுக்கு வரக்கூடிய இன்சென்டிவ், போனஸ் இது எல்லாமே வந்துச்சு. அது மட்டும் இல்லாமல் இந்த டெய்லி இன்சென்டிவ் ஓட்டுறவங்களுக்குமே வந்து பார்த்தீங்க அப்படின்னா அந்த டைமில் இத்தனை ஆர்டர் பார்த்தா இவ்வளவு மினிமம் கேரண்டி, அதாவது ஒரு 3 நாள் 4 நாளைக்குன்ட்டு மினிமம் கேரண்டி மாதிரி கொடுத்துருந்தாங்க. ஸோ அந்த டைமில் டெய்லி இன்சென்டிவ் ஓட்டக்கூடிய நண்பர்கள் யாராச்சும் இருந்திருந்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக நீங்களுமே அந்த குறிப்பிட்ட 4 நாளில் எனக்கு தெரிஞ்சு ஒரு 4000த்துல இருந்து ஒரு 7000 வரைக்குமே வந்து earnings பண்ணிருக்கலாம், சரிங்களா? ஸோ அப்படி இப்படின்னு ஆர்டர் பார்த்துருந்தாலுமே நம்மளால அதிகமாக earnings பண்ணியிருக்க முடியும். ஏன்னா அந்த அளவுக்கு வந்து ஆர்டர் அதிகமாக இருந்துச்சு, சரிங்களா? ஸோ நான் சொல்றது வந்து பார்த்தீங்க அப்படின்னா கோயம்புத்தூர் லொக்கேஷனில் மட்டும்தான் சொல்கிறேன். நீங்கள் வந்து எல்லா மாவட்டத்துக்குமே நினச்சிக்காதீங்க, சரிங்களா? ஸோ சம்டைம்ஸ் ஒரு சில மாவட்டத்துக்கு ஆர்டர் வந்து அதிகமாக வந்திருக்கும், ஒரு சில மாவட்டத்தில் இருக்கக்கூடிய ஜோனுக்கு வந்து ஆர்டர் வந்து கம்மியாகவும் கிடைச்சிருக்கும், சரிங்களா? ஏன்னா நிறைய நண்பர்கள்லாம் கேட்பாங்க, டேய் எங்கள் ஜோனுக்குலாம் ஆர்டரே வரல, ஏன்டா நீ வந்து சொல்கிறேன் அப்படின்ட்டு. ஸோ நான் வந்து பார்த்தீங்கன்னா கோயம்புத்தூர்ல இருக்கக்கூடிய லொக்கேஷனில் மட்டும்தான் சொல்கிறேன், சரிங்களா? ஸோ அந்த அளவுக்கு ஆர்டரும் வந்தது, டார்கெட்டுமே வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் ஈஸியாக முடிக்கிற அளவுக்குமே நம்மளுக்கு வந்து கொஞ்சம் ஈஸியாக இருந்தது, சரிங்களா? ஸோ நீங்களும் உங்களுடைய மாவட்டத்தில் எவ்வளவுலாம் earnings பண்ணிட்டு இருக்கிறீங்க அப்படிங்கிறதையும் மறக்காமல் எனக்கு வந்து கமெண்ட் பண்ணுங்க, நானுமே தெரிஞ்சுக்கிறேன். ஸோ நிறைய நண்பர்களை வந்து பார்த்தீங்கன்னா அப்புறம் நான் வந்து பார்ட் டைமில் ஒர்க் பார்க்கணும்னு நினைக்கிறேன், ஸோ எனக்கு ஏதாச்சும் ஹெல்ப் பண்ணுங்க அப்படின்ட்டுலாம் வந்து கமெண்ட்ல பார்த்தேன். ஸோ அவங்களுக்குலாம் நான் சொல்கிற ஒரே விஷயம் தான், நீங்களாக பார்த்து முயற்சி பண்ணி earnings பண்ண ஸ்டார்ட் பண்ணுங்க. கண்டிப்பாக உங்களால் வந்து குறிப்பிட்ட அமௌண்ட்டை வந்து earnings பண்ண முடியும், சரிங்களா? ஸோ நிறைய கமெண்ட் வந்துட்டே இருக்குது. நானுமே வந்து முடிஞ்ச அளவுக்கு அதுக்கான வீடியோவும் போடுறேன், அவங்களுக்கு வந்து ரிப்ளைவும் கொடுத்துட்டு இருக்கேன், சரிங்களா? ஸோ ஃபுல் டைமோ பார்ட் டைமோ நம்ம வந்து இறங்கி வேலை செய்யறது பொறுத்து தான் இருக்குது, சரிங்களா? ஸோ கண்டிப்பாக இதில் வந்து ஒரு மேக்ஸிமம் earnings எடுக்க முடியலனாலும் மினிமம் earnings வந்து நம்மளால் எடுக்க முடியும். ஸோ அது மட்டும் இல்லாமல் என்னுடைய சேனல் இருக்கக்கூடிய வீடியோ அனைத்துமே உங்களுக்கும் ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸோ உங்களுக்கு ஏதாச்சும் மேபி டவுட்டாக இருந்துச்சு அப்படின்னா நம்மளோட சேனலில் போயிட்டு நிறைய வீடியோ போட்டிருக்கேன். ஸோ அதெல்லாம் வந்து ஒன் பை ஒன்னாக செக் பண்ணி பாருங்கள். அதன் மூலிமா உங்களுக்கு ஒரு ஐடியா வந்து கிடைக்க நிறையவே வாய்ப்பு இருக்குது, சரிங்களா? ஸோ இப்போ வந்து பார்த்தீங்கன்னா செப்டம்பர் 1ஆம் தேதியிலேருந்து செப்டம்பர் 7ஆம் தேதி வரைக்கும் நம்ம எவ்வளோ earnings பார்த்தோம் அப்படிங்கிறத நான் உங்களுக்கு ப்ரூஃப் போடையே காட்டிடுறேன். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நம்ம வந்து பார்த்தீங்க அப்படின்னா போன வாரம் செப்டம்பர் 1லேருந்து செப்டம்பர் 7 வரைக்கும் கிட்டத்தட்ட ஒரு 93 மணி நேரம் வந்து நம்ம வந்து ஒர்க் பார்த்துருக்கோங்க, சரிங்களா? ஸோ 93 மணி நேரம் வந்து பார்த்தீங்கன்னா ஓரளவுக்கு ஆவரேஜ் தான், சரிங்களா? ஸோ ஒரு சிலர்லாம் வந்து என்னடா இது இவ்வளோ நேரம் ஓட்டி உனக்கு இவ்வளோதான் அப்படின்லாம் கேட்காதீங்க. ஸோ வழக்கமாக வந்து பார்த்தீங்கன்னா நம்மளுடைய லாகின் ஹவர்ஸ் இன்க்ரீஸ் பண்ண பண்ண தான் நம்மளுக்கு வந்து ஆர்டர்ஸும் கொஞ்சம் அதிகமாக வரும். நான் நிறைய வீடியோக்களை சொல்லியிருக்கேன், நம்ம வந்து லாகின் ஹவர்ஸ் கொடுத்தா தான் நம்மளுக்கு வந்து ஆர்டரும் அதிகமாக வரும், ஏர்னிங்ஸும் அதுக்கு தகுந்த மாதிரி கிடைக்கும், சரிங்களா? ஸோ 93 மணி நேரம் 22 நிமிஷம் நம்ம வந்து ஒர்க் பார்த்துருக்கோம். இதுக்கு வந்து நம்மளுக்கு டோட்டலாக 10,720 ரூபா வந்து கிடைச்சிருக்குது, சரிங்களா? ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னா அந்த மினிமம் கேரண்டின்னு சொன்னோம் பார்த்தீங்களா? ஸோ அதுதான். இதில் வந்து நம்மளுக்கு அட்ஜஸ்ட்மெண்ட்ல வந்து ஒரு 113 ரூபா பிடிச்சிருக்கிறாங்க. ஸோ அந்த அட்ஜஸ்ட்மெண்ட் வந்து பார்த்தீங்க அப்படின்னா நம்ம அதற்கும் போன வாரம் ஓட்டிருக்கோம் பார்த்தீங்களா, அந்த ஏர்னிங்ஸ்க்கான டிடிஎஸ் டிடெக்ஷன் அமௌண்ட்டை தான் வந்து அவங்க பிடிச்சிருக்கிறாங்க, 113 ரூபா. ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னா ஆல்மோஸ்ட் எல்லா நண்பர்களுக்குமே தெரியும். Swiggy யில் வேலை செய்கிறவங்க, ஜொமேட்டோ வேலை செய்கிறவங்க, நீங்கள் எல்லாத்துக்குமே அந்த அமௌண்ட்டை வந்து போட்டதுக்கு அப்புறமேட்டு அந்த டிடிஎஸ் அமௌண்ட் வந்து அவங்க பிடிச்சிக்குவாங்க. ஸோ அந்த மைனஸ் அமௌண்ட்டு. அடுத்தது வந்து பார்த்தீங்க அப்படின்னா போனஸு, அப்புறமேட்டு எக்ஸல் ஆர்டர் போனஸு, அப்புறமேட்டு கஸ்டமர் டிப்ஸ் மட்டுமே வந்து பார்த்தீங்கன்னா 120 ரூபா நமக்கு வந்து கிடைச்சிருக்குது. அடுத்தது earnings, ஆர்டர் earnings வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 3400 ரூபா earnings பண்ணியிருக்கோம். அடுத்தது இன்சென்டிவ் மட்டுமே வந்து பார்த்தீங்கன்னா டெய்லி இன்சென்டிவ், வீக்லி இன்சென்டிவ் இதெல்லாமே சேர்த்து நம்மளுக்கு ஒரு 6610 ரூபா கிடைச்சிருக்குங்க, சரிங்களா? ஸோ டோட்டலாக வந்து பார்த்தீங்கன்னா நம்ம 7 நாளுமே ஒர்க் பார்த்துருக்கோம். 93 மணி நேரம் கிட்டத்தட்ட நம்ம வந்து ஒர்க் பார்த்துருக்கோம், சரிங்களா? ஸோ நீங்களுமே உங்களாலுமே வந்து earnings பண்ண முடியும். முடிஞ்ச அளவுக்கு வந்து ஆர்டர் போடுங்க. கண்டிப்பாக ஒரு வீக் இல்லைனாலும் இன்னொரு வீக்கில் நம்ம கண்டிப்பாக அந்த அமௌண்ட்டை வந்து எடுத்துடலாம், சரிங்களா? ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னா நிரந்தரமா அப்படின்னு கிடையாது. ஸோ இந்த வீக்லேயே நம்ம 140 ஆர்டர் ஓட்டிட்டோம். அடுத்த வீக் வந்து எப்படி இருக்குதுன்னு நம்மளால சொல்ல முடியாது. ஸோ அதுக்கும் கீழே கூட நம்மளால ஓட்ட முடியும். ஸோ ஆர்டர் வரும்போது நம்ம வந்து அமௌண்ட்டையோ இல்லை ஆர்டரையோ வந்து இன்க்ரீஸ் பண்ணிக்கிறதுக்கு தான் பார்க்கணும். ஸோ நான் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஸ்டார்டிங்லேயே வந்து ஆர்டரை வந்து இன்க்ரீஸ் பண்ண ஸ்டார்ட் பண்ணிட்டேன், சரிங்களா? ஒரு நாளைக்கு 25 ஆர்டர், 30 ஆர்டர் இந்த மாதிரி பார்க்க ஸ்டார்ட் பண்ணிட்டேன். ஸோ அதனால எனக்கு வந்து டார்கெட் முடிக்கிறதுக்கு ரொம்பவே ஈஸியாக இருந்துச்சு, சரிங்களா? ஃப்ரெண்ட்ஸ், இந்த பிக் ஆர்டர் போனஸ் அப்படின்றத பற்றி நான் வந்து சொல்லிடுறேன். அதாவது இப்போ நான் சொன்ன பார்த்தீங்கன்னா அந்த எக்ஸல் ஆர்டர் அப்படின்ட்டு. ஸோ இந்த எக்ஸல் ஆர்டர்னா நம்ம போயிட்டு ஒரு ரெஸ்டாரண்ட்ல ரீச் கொடுத்ததுக்கு அப்புறமேட்டு கஸ்டமர் ஒரு 2500 ரூபா இல்லை 3000 ரூபாய்க்கு மேலே பல்காக வந்து ஆர்டர் போட்டிருப்பாங்க, சரிங்களா? ஃபர்ஸ்ட்ல வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 2000 ரூபாய்க்கே நம்மளுக்கு வந்து எக்ஸல் ஆர்டர் போனஸ் வந்து கொடுத்துட்டு இருந்தாங்க.
பட் இப்போ வந்து பார்த்தீங்கன்னா அதோட வேல்யூ வந்து 2500, 3000 இந்த மாதிரி பொருளுக்கு ஏற்ற மாதிரி நம்மளால தூக்கிட்டு போக முடியாத பட்சத்தில் அவங்க வந்து ஆட்டோ ஃபேர் மாதிரி நம்மளுக்கு இந்த எக்ஸல் ஆர்டர் போனஸாக கொடுப்பாங்க. ஸோ எனக்கு வந்து பார்த்தீங்கன்னா போன வாரம் ஒரு ஆர்டர் அப்படி வந்து வந்திருந்தது. அதுக்கு நம்மளுக்கு எக்ஸ்ட்ரா 100 ரூபா கொடுத்துருந்தாங்க, சரிங்களா. ரெஸ்டாரண்ட்ல வந்து பார்த்தீங்க அப்படின்னா 20 செட்டு இட்லி, சரிங்களா, 20 மெதுவடை, அப்புறமேட்டு ஒரு 10 கிச்சடின்னு நினைக்கிறேன். ஸோ இதெல்லாமே வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஒரு 3000 பக்கமே வந்திருந்தது. ஆக்சுவலாக அது வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டாக அவங்க பிரித்து போட்டிருக்கிறாங்க. அதாவது Swiggy சைடில் பிரித்து போட்டிருக்காங்களா இல்லை கஸ்டமர் பிரித்து போட்டிருக்காங்களா அப்படின்னு தெரியல. சேம் எனக்கு வந்திருக்க மாதிரியே இன்னொரு ஆர்டரு இன்னொரு அண்ணனுக்கு வந்திருந்தது. ஸோ அவர் வந்து ஒரு ஹாஃப் அன் ஹவர் வாங்கிட்டு போயிட்டாரு. பட் நான் வந்து பார்த்தீங்க அப்படின்னா 1 hour கழிச்சு தான் நான் அந்த ஆர்டரை வந்து பிக்கப் பண்ணேன். ஸோ அந்த டைமில் வந்து பார்த்தீங்கன்னா கஸ்டமர் நம்மளுக்கு கால் பண்ணி அண்ணா கொஞ்சம் சீக்கிரமாக வாங்கணும் அப்படின்னு சொன்னாங்க. ஸோ நான் வந்து பார்த்தீங்கன்னா சொல்லிட்டேன், மேடம் இங்கே வந்து பார்த்தீங்கன்னா என்ன ஃபுட் ரெடி ஆகலை, ஸோ ரெடி ஆனதுக்கப்புறம் நான் வந்து டெலிவரி பண்ணிடுறேன் அப்படின்னு சொன்னேன். இந்த மாதிரி ஒரு வீடு. ஸோ அதுக்குள்ளே போயிட்டு நம்ம ஒரு 2 கிலோமீட்டர் 3 கிலோமீட்டர் தான் வரும்னு நினைக்கிறேன். ஸோ அந்த டைம் அந்த டிஸ்டன்ஸ் தான் நம்ம போய் டெலிவரியுமே வந்து பண்ணியாச்சு. ஸோ அந்த டைமில் கஸ்டமர் வந்து பார்த்தீங்க அப்படின்னா சாரிங்கண்ணா ரொம்ப நேரம் வந்து வெயிட் பண்ணிட்டீங்க அப்படின்னு சொல்லிட்டு அவங்க 50 ரூபா டிப்ஸ் கொடுத்தாங்க. ஸோ அதையுமே நம்மளால வந்து மறக்க முடியாதுங்க. Swiggy யில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஃபர்ஸ்ட்லாம் இந்த பல்க் ஆர்டர்லாம் வந்து பார்த்தீங்கன்னா வந்தது அப்படின்னா நாம் வந்து Swiggy யோட பேக்கில் வச்சு நம்ம ஃபோட்டோ எடுத்து அப்லோட் பண்ணால் மட்டும்தான் அந்த அமௌண்ட் வந்து நம்மளுக்கு கிடைக்கும். ஆனால் இப்போலாம் அப்படி கிடையாது. அது வரும்போதே நம்மளுக்கு எக்ஸல் ஆர்டர் போனஸ் அப்படின்ட்டு அந்த 100 ரூபா இல்லை 150 ரூபா அந்த டிஸ்டன்ஸுக்கு தகுந்த மாதிரியும் அந்த பொருளுடைய வெயிட்டுக்கு ஏற்ற மாதிரியும் இல்லைனா வந்து அமௌண்ட்டுக்கு ஏற்ற மாதிரியும் நம்மளுக்கு வந்து அமௌண்ட் வந்து அதுவாக ஃபிக்ஸடாகி வந்துடுது. நீங்கள் கேட்கலாம், ப்ரோ நான் மறுபடியும் பல்க் ஆர்டர் வந்து அப்ளை பண்ண எனக்கு கிடைக்குமா அப்படின்ட்டு. ஸோ அது வந்து எனக்கு தெரியல. பட் நான் வந்து அதை அப்ளைவும் பண்ணலை. ஃபர்ஸ்ட்லாம் வந்து பார்த்தீங்கன்னா நான் வந்து அப்ளை பண்ணிட்டு இருந்தேன். பல்க் ஆர்டர் வந்துச்சுன்னா நம்ம பேக்குள்ளே வச்சுட்டு ஃபோட்டோ எடுத்து அப்லோட் பண்ணோம்னா நம்மளுக்கு வந்து எக்ஸ்ட்ரா ஒரு 150 ரூபாயிலேருந்து 250 ரூபா வரைக்குமே வந்து கிடைச்சிட்டு இருந்துச்சு. பட் இப்போ வந்து பார்த்தீங்கன்னா அதை வந்து ஃபிக்ஸட் பண்ணிட்டாங்க. ஸோ பல்க் ஆர்டர் வந்துச்சு அப்படின்னா நம்ம ஒன்றுமே பண்ண தேவையில்ல, அதுவே ஆட்டோமேட்டிக்காக நம்மளுக்கு வந்து அமௌண்ட்டு ஆட் ஆயிரும், சரிங்களா. எம்ஜி வந்து 10,500 ரூபாய் அப்படின்னா டிப்ஸும் அந்த எக்ஸல் ஆர்டர் போனஸும் நம்மளுக்கு தனியாக தான் கிடைக்கும். ஸோ இதில் ஒரு 100 அதில் ஒரு 100 அப்படின்னா 10,700 ரூபாய் நம்மளுக்கு வந்து கிடைக்கும், சரிங்களா. ஸோ இதுதான் வந்து பார்த்தீங்கன்னா எக்ஸல் ஆர்டர் போனஸில் வந்து நம்மளுக்கு கொடுத்துருக்கூடிய அமௌண்ட்டு. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் நம்மளுடைய சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட் ஒரு சூப்பர் இன்ஃபர்மேஷன் வீடியோவில் நான் உங்களை சந்திக்கிறேன். Thank you for வாட்சிங். நன்றி, வணக்கம்.